சத்தியமானதை நான் பேசுகிறேன். மேன்மை பாராட்ட எனக்கு மனதாய் இருந்தாலும் நான் புத்தியீனன் அல்ல. ஒருவன் என்னிடத்தில் காண்கிறதற்கும் என்னாலே கேட்கிறதற்கும் மேலாக நான் என்னை எண்ணாதபடிக்கு அப்படி செய்யாதிருப்பேனாக. ஆமென். எனக்கு வெளிப்படுத்தப்பட்ட குரிய மேன்மைகளின் நிமித்தம் நான் மேன்மை பாராட்டாமல் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் என்னை உயர்த்தாதபடிக்கு அது சாத்தானுடைய அமேன் தூதனாக இருக்கிறது என்று சொல்லி, அமேன், அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் மூன்று தரம் வேண்டுதல் செய்தேன் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாக சொல்லுகிறார். அருமையான சகோதர சகோதரிகளே, நாம் இன்றைக்கு கர்த்தரிடத்தில் உயர்த்தக்கூடாதபடிக்கு சாத்தானானவன் இன்றைக்கு முயற்சித்து கொண்டிருக்கிறான். நான் அவனுக்கு இடம் கொடுக்காதபடிக்கு நான் கர்த்தரிடத்தில் முழுமையாக வேண்டுதல் செய்வோம். கர்த்தர் நிச்சயமாக நம்மிடத்திலிருந்து அப்படிப்பட்ட கிரியைகளை முற்றிலும் அழித்து போட நமக்கு உதவி செய்வாராக. தொடர்ந்து அவருடைய கிருபையின்படி இரக்கங்களின்படி நடத்த நமக்கு உதவி செய்து அவருடைய நாமத்தை மேம்படுத்த நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.